அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தண்டி குறித்த மாதிரி வினாத்தாள்பா. முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரு பொருள்கள் ஒன்றற்கொன்று உவமையாதலை தண்டி ஆசிரியர் எவ்வாறு குறிப்பிடுகின்றார்? இதர விதர உவமை என்று குறிப்பிடுகின்றார். அதுக்கு என்ன சான்று அப்படின்னா, களிக்கும் கயல் போலும் நுண்கண், நுண்கண் போல் களிக்கும் கயலும். அப்ப பாருங்களேன், இரண்டு பொருட்கள் ஒன்றுக்கொன்று உவமையாகுது. அதாவது களிக்கின்ற கயல் போல்னா துள்ளுகின்ற மீன்குட்டி மாதிரி இருக்கும் உன்னுடைய கண்ணு. இங்க உன்னுடைய கண்ணு துள்ளுகின்ற மீன் மீன் மாதிரி இருக்கின்றது உன்னுடைய கண்ணு. அப்ப இரண்டுமே ஒரே பொருள். அதே சமயத்துல அந்த உவமை பாருங்க, ஒன்றற்கொன்று உவமையாகின்றது. இதைத்தான் தண்டி ஆசிரியர் வந்து இதர விதர உவமை என்று குறிப்பிடுகின்றார். அடுத்த வினா, உவமையை மறுத்து பொருளையே கூறி முடிப்பது எவ்வகை அணி? உவமை அணி ஆகும். உண்மை உவமை ஆகும். சான்று பார்த்தீங்கன்னா, தாமரை அன்று முகமே. இந்த பாரு, முகத்தாமரையும் கிடையாது, தாமரை முகமும் கிடையாது. தாமரை அன்று முகமே, அது தாமரை தான், அதாவது தாமரையே கிடையாது, அது முகம்தான் என்று உவமையை மறுத்து பொருள் தான் அப்படின்னு சொல்லி கூறுவது அதான் உண்மை உவமை. சரிங்களா? உவமை அணியானது எப்பொருள்களில் அமையும்? பண்பு, தொழில், பயன் ஆகியவற்றின் அடிப்படையில் அமையும். தொல்காப்பியத்தில் அணிகள் எந்த இயலில் அமைகின்றன? உவம இயலில் அமைகின்றன. இதற்குரிய தனி பதிவு இருக்கின்ற இப்ப இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உருவக உருபுகள் யாவை? ரெண்டே ரெண்டு தான், ஆகிய ஆக என்பன. உருவக அணியின் வகைகள் எத்தனை? பதினைந்து. இந்த மாதிரி தண்டி அலங்காரத்துக்குனே தனி பதிவு, அதாவது ஒவ்வொரு அணியும் என்னென்ன வகைப்படும் அப்படிங்கிறதுக்கு தனி பதிவு கொடுத்துருக்குங்க. அதே சமயம் நூல் அமைப்பும் இருக்கும். தண்டி அலங்காரத்தினுடைய நூல் அமைப்பு எவ்வாறு, முதல்ல என்னென்ன இது அமையும், அடுத்தது என்ன அமையும், மூன்றாவதாக என்ன அமையும், அது எவ்வாறு அமையும் அப்படின்னு சொல்லி நூல் அமைப்பு அப்படிங்கிற அடிப்படையிலையும் ஒரு பதிவு இருக்கின்றது. இப்ப நினைக்கின்றேன், படியுங்கள். அடுத்து, காரக ஏது தோன்றுவதற்கு கூறப்படும் காரணங்கள் யாவை? ஆறு காரணங்கள் உண்டு. என்னன்னா, கருத்தா, பொருள், கருமம், கருவி, ஏற்பது, விளக்குவது, அதாவது நீக்கம். சரிங்களா? அகப்பொருளில் வரும் ஒட்டு அணிக்கும் புறப்பொருளில் வரும் ஒட்டு அணிக்கும் வழங்கப்படும் பெயர்கள் என்ன? முறையே அகப்பொருளில் வந்தால் அதன் பெயர் உள்ளுறை உவமம், புறப்பொருளில் வந்தால் அதன் பெயர் பிறிது மொழிதல் அணி. இது அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினாப்ப, நன்றாக பார்த்து கொள்ளுங்கள்.
அடுத்து வஞ்ச புகழ்ச்சி அணி அமைந்த புறப்பாடலை பாடியவர் யார்? புறப்பாடல் ஔவையார். சாயலும் நானும் அவர் கொண்டார் கைமாறா நோயும் பசலையும் தந்து என்னும் இத்தொடரில் பயின்று வந்துள்ள அணி யாது? பரிவர்த்தனை அணி ஆகும். பரிவர்த்தனைனா ஒன்றுக்கொன்று மாற்றிக்கொள்ளுதல், எக்ஸ்சேஞ்ச் சொல்லுவோம் இல்லையா, மாற்றிக்கொள்ளுதல், இதனை பெற்றுக்கொண்டு அதனை கொடுத்தல். அந்த மாதிரி அவர் வந்து என்னிடமிருந்து சாயலையும் நானையும் பெற்றுக்கொண்டார். கைமாறா எனக்கு என்ன கொடுத்தாரு அப்படின்னாக்கும் நோயும் பசலையும் கொடுத்தாரு தலைவர் அப்படிங்கிறார் தலைவி. பல உவமைகள் இடம்பெறும் பாடலில் ஓர் இடத்தில் மட்டும் ஓம உருவு இடம்பெறுவது எவ்வகை அணி? ஒருவயிர் போலி உவமை. யாப்பு இலக்கணத்தில் விரோத அணி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? முரண்தொடை என்று அழைக்கப்படுகிறது. சொற்கள் பிரிக்கப்படாமல் அப்படியே நின்று பல பொருள் தருவது எது? செம்மொழி சிலேடை. சரிங்களா? அதாவது சிலேடை அணியினுடைய ஒரு வகை அது. சரிங்களா? இன்னொன்று வந்து சொல்லை பிரித்து பொருள் தந்தால் பிரிமொழி சிலேடைன்னு அர்த்தம். இது சொல்ல பிரிக்காமலே அப்படியே சிலேடை இரு பொருள் தந்தால் அதன் பெயர் செம்மொழி சிலேடை. ஒரு பொருளின் செயலை உரைக்கும் கால் அச்செயலுக்கு பலரும் அறியவரும் காரணத்தை நீக்கி வேறொரு காரணத்தால் நிகழ்ந்தது என்றோ காரணமின்றி இயல்பாக நிகழ்ந்தது என்றோ குறிப்பாக புலப்படுமாறு கூறுவது எவ்வகை அணி? விபாவனை அணி. இதே மாதிரிதான் இந்த அணியும் பார்த்தீங்கன்னாக்கும் அடிக்கடி இடம்பெறக்கூடிய தேர்வில் இடம்பெறக்கூடிய ஒரு வகை அணிப்பா. வரையறுத்து கூறிய உவமையை கடந்து பிற பொருளையும் உவமையாக ஏற்க துணிவது எது? அந்நியம உவமை. நியமம்னாக்கும் ஒரு எல்லை, அந்த எல்லையை கடந்தது அப்படிங்கிறனால அந்நியம உவமை. அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு பிஜி எக்ஸாமுக்கு கேட்டிருந்தாங்கப்பா. இலக்கண நூலார் உதாத்த அணியின் வேறு பெயரை எவ்வாறு குறிப்பார்? வீர்கோள் அணி என்று குறிப்பார். அடுத்ததாக பொறுத்துக்கங்கப்பா. ஆகிய என்னும் சொல் மறைந்து வருவது, உருவகங்கள் தம்முள் தொடர்பு பட வருவது, ஒரு பொருளை உருவகித்து அதன் சில உறுப்புகளை மட்டும் உருவகிப்பது, ஒரு பொருளின் பல உறுப்புகளை உருவகிப்பது. இந்த பக்கம் தொகை உருவகம், இயைபு உருவகம், வியனிலை உருவகம், அநேகாங்க உருவகம். இப்ப விடையினை பொறுத்துவோம். ஆகிய என்னும் சொல் மறைந்து வருவது தொகை உருவகம். உருவகங்கள் தம்முள் தொடர்பட வருவது இயைபு உருவகம். ஒரு பொருளை உருவகித்து அதன் சில உறுப்புகளை மட்டும் உருவகிப்பது வியனிலை உருவகம். ஒரு பொருளின் பல உறுப்புகளை உருவகிப்பது அநேகாங்க உருவகம். ஒரு பொருளை மட்டும் உருவகித்தால் அது ஏகாங்க உருவகம். இது பல உறுப்புகள் அப்படிங்கிறனால அநேக அங்க உருவகம். சரிங்களா? இந்த அங்கன்றது தான் ஒரு பொருள்னாக்க ஏக அங்க, பல பொருள் அப்படின்னா அநேக அங்க.
சரிங்களா? அப்ப விடை பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று நேராகவே அமைகின்றது இப்ப. சரிங்களா? இப்ப அடுத்த பொறுத்துக. பவளத்தன்ன மேனி வேய்புரை பனைத்தோள் தென்முனை இடத்தின் சேய கொல். வடிவம், எல்லை, நிறம். இப்ப இங்க எல்லாமே உவம உறுப்புகள் இடம்பெற்று வந்திருக்கின்றன. அது வந்து எந்தெந்த இதை கொண்டு வந்திருக்கின்றன அப்படின்னு சொல்லி கேட்டுருங்க. என்ன தன்மை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பவளத்தன்ன மேனி நிறம் ஒன்று, அவ்வளோ பவளம் போன்ற நிறம். அதனால வேய்புரை பனைத்தோல் அது பார்த்தீங்கன்னாக்கா மூங்கில் போன்ற தோல், எனவே வடிவம் அது இரண்டு. தென்முனை இடத்தின் சேயகொள், தென்முனைன்றது தெற்கு பக்கத்தில் இருக்கின்ற, அப்ப எல்லையை குறிக்கின்றது, எனவே அது மூன்று. அப்ப விடையானது மூன்று ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. அடுத்ததாக பொது அணியியல், பொருளணியியல், சொல்லணியியல். முப்பத்தைந்து நூற்பாக்கள், இருபத்தைந்து நூற்பாக்கள், அறுபத்தி நான்கு நூற்பாக்கள். ஒவ்வொரு இயல்லையும் எத்தனை நூற்பாக்கள் இடம்பெறுகின்றன என்பதைத்தான் வினாங்கப்ப. அதற்கான விடை பொது அணி இயல் இருபத்தைந்து நூற்பாக்கள், பொருள் அணி இயல் அறுபத்தி நான்கு நூற்பாக்கள், சொல் அணி இயல் முப்பத்தைந்து நூற்பாக்கள் மூன்று. சரிங்களா? அப்ப விடையானது இரண்டு மூன்று ஒன்று என்று அமைகின்றது. சரிங்களா? இப்ப அடுத்த வினா. பின்வரும் நிலையணி, வேற்றுமை அணி, அவநுதி அணி, சிலேடை அணி. விரோத அணியுடன் கூடி வரும், சிலேடையுடன் கூடி வரும், விளக்கு சிலேடையுடன் கூடி வரும், உவமையோடு கூடி வரும். அதாவது ஒவ்வொரு அணிகள் சில நேரங்களை பார்த்தீங்கன்னாக்கும் பிற அணிகளுடன் சேர்ந்து வரும். அந்த மாதிரி எந்தெந்த அணிகள் எந்த அணிகளுடன் சேர்ந்து வரும். பின்வரு நிலை அணி உவமையோடு கூடி வரும் ஒன்று. வேற்றுமை அணி விளக்கு சிலேடையுடன் கூடி வரும் இரண்டு. அவநுதி அணி சிலேடையுடன் கூடி வரும் அது மூன்று. சிலேடை அணி விரோத அணியுடன் கூடி வரும் அது நான்கு. அப்ப விடை பார்த்தீங்கன்னாக்கா நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. இதற்கான விளக்கங்கள் குறித்த பதிவு இருக்கின்ற இப்ப இணைக்கிறேன், படியுங்கள், படித்து பயன்பெறுங்கள். அடுத்ததாக ஒட்டு அணி, அபூத உவமை, தன்மேம்பாட்டுரை. இந்த பக்கம் நுவலா நுவர்ச்சி, இல்பொருள் உவமை, நெடுமொழி வஞ்சி. ஒட்டு அணி நுவலா நுவர்ச்சி ஒன்று. அபூத உவமை இல்லாத பொருளை உவமைப்படுத்தி கூறுவது, எனவே அது இரண்டு. தன் மேம்பாட்டு உரை நெடுமொழி வஞ்சி அது மூன்று. நெடுமொழி கூறல் வரும், அதை நெடுமொழி வஞ்சி என்றும் இடம்பெறும். அப்ப விடை பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று இரண்டு மூன்று என்று நேராகவே அமைகின்றது. சரிங்களா? அடுத்த பொறுத்துக்கப்பா. புனர்நிலை அணி, விசேட அணி, அவநதி அணி, அதிசய அணி. இந்த பக்கம் மூன்று வகைகள், ஆறு வகைகள், இரண்டு வகைகள், ஐந்து வகைகள். இப்ப விடையினை பொறுத்துவோம். புனர்நிலை அணி பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு வகைகள்.
இரண்டு வகைகள். அடுத்து விசேட அணி ஐந்து வகைகள், இரண்டு. அவநுதி அணி மூன்று வகைகள். அடுத்து அதிசய அணி அது பார்த்தீங்கன்னா ஆறு வகைகள். அப்ப விடையானது மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. இதுவும் முக்கியமான வினாப்பா. நம்ம வந்து பொறுத்துகள்ல பார்த்தோம். ஏன்னா இதுல ஏதேனும் ஒரு அணியை பற்றி வினா அமைக்கிறதுல ஒரு பயன் கிடையாது. மீதி இன்னும் மூன்று கருத்துக்களையும் கூடுதலாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி பொருத்துகள்லாம் இணைக்கப்பட்டிருப்ப. சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா. அணிகள் பல தம்முள்ளே கலந்து ஓரிடத்தில் வருதல், வேறு ஒரு பொருளுக்கு நன்மையோ தீமையோ புலப்பட வருதல், அதனை பழித்தற்கு வேறு ஒன்றினை புகழ்ந்து உரைத்தல், மாறுபடு புகழ்நிலை, சங்கீர்ண அணி, நிதர்சன அணி. அணிகள் பல தம்முள்ளே கலந்து ஓரிடத்தில் வருவது அது சங்கீரண அணி, அது ஒன்று. அடுத்து வேறொரு பொருளுக்கு நன்மையோ தீமையோ புலப்பட வருதல் நிதர்சன அணி, அது இரண்டு. அதனை பழித்தற்கு வேறு ஒன்றினை புகழ்ந்து உரைத்தல், அதான் மாறுபடு புகழ். சரிங்களா? மூன்று. எல்லாம் பார்த்தீங்கன்னா விடைகள் எதுவுமே நீங்க குறித்து வைக்க, அதாவது இப்படித்தான் அப்படின்னு சொல்லி அடையாளமோ அல்ல மனப்பாடமோ பண்ண வேண்டாம். அந்த சொற்களுக்குள்ளேயே இருக்கின்றன. அப்ப ரொம்ப எளிதா நீங்க படிக்கலாம். பெயர் மட்டும்தான் உங்களுக்கு புதுமையா இருக்கும். அப்ப பார்த்தீங்கன்னா அதுலயே உங்களுக்கு அதற்கான பெயர்களும் இருக்கின்றன. சங்கீரணம் அப்படின்னு சொல்லி சொன்னா அணிகளை நம்மளே பார்த்திருக்கோம். அப்படியே கோர்த்து வைத்தல், அதான் தம்முள் கலந்து வருதல், ஓரிடத்தில் வருதல், மாலை போன்று அமைவது இல்லைங்களா? அப்போ உடையானது இரண்டு மூன்று ஒன்று என்று அமைகின்றது. அடுத்த வினாங்கப்ப. ஓமையை பழிப்பது, இது மட்டுமே ஓமை ஆகும் என வரையறுப்பது, ஓமை பொருளுக்கு ஒப்பாகுமே அன்று உயர்வாகாது என்று கூறுதல், தொன்று தொட்டு வந்த முறையை மாற்றி ஓமையும் பொருளும் கூறுதல். அந்த பக்கம் விபரீத ஓமை, சொல் ஓமை, நியம ஓமை, நிந்தை ஓமை. ஓமையை பழிப்பது நிந்தை ஓமை. அடுத்து இது மட்டுமே ஓமை ஆகும் என வரையறுப்பது நியம ஓமை, அது இரண்டு. ஓமை பொருளுக்கு ஒப்பாகும் என்று உயர்வாகாது என்று கூறுவது இன்சொல் ஓமை, மூன்று. தொன்று தொட்டு வந்த முறையை மாற்று ஓமையும் பொருளும் கூறுதல் விபரீத ஓமை, அது நான்கு. இப்ப விடை நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. சரிங்களா? பழிப்பது அதான் நிந்திப்பது. இது மட்டுமே ஓமை அப்படின்னு சொல்லி சொல்றதுனால ஒரு எல்லை இருக்கு, அதனால நியம ஓமை. இப்பதான் வினால் நம்ம பார்த்தோம் அநியம ஓமைன்னு சொல்லி. அப்ப அந்த எல்லை கடந்து இவ்வளவுதான் அப்படிங்கிற எல்லை கடந்து கூறுவது அந்நியம ஓமைன்னு சொல்லி பார்த்தோம். ஓமை வந்து பொருளுக்கு ஒப்பாகுமே தவிர அது வந்து அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப உயர்வாகாதுப்பா அப்படின்னு சொல்றதுனால இன்சொல் ஓமை.
எல்லாரும் சொல்றதை மாத்தி வேற சொல்றது பேரு விபரீதம். சரிங்களா? அடுத்ததாக பிறனில் விழைவோர் கிளையொடும் கெடுப, பொறையில் சிறந்த கவசம் இல்லை, வாய்மையில் கடியது ஓர் வாளி இல்லை, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். அதாவது தண்டி அலங்காரம் கூறுவது என்னன்னா, ஒரு நூலுடைய மைய கருத்தை வந்து பாவிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதை சுருக்கமா நம்ம என்ன சொல்லுவோம், காப்பிய பண்பு அப்படின்னு. இந்த நூல் எதை பற்றி சொல்லுகிறது, ஒற்றை வரியில் அல்லது ஒற்றை சொல்லில் கூறுவோம் அல்லவா, அதன் பெயர் காப்பிய பண்பு. அதனை தண்டி ஆசிரியர் பாவிகம் என்று சொல்லால் குறிப்பிடுகிறார். அந்த மாதிரி இந்த இதெல்லாம் வந்து எந்த நூலுக்கு உரியன, யார் சொன்னது? பிறனில் விழைவோர் கிளையடும் கெடுவ, கம்பர் கூறியது. ஒன்று. பொறையில் சிறந்த கவசம் இல்லை, பாரதம் பாடிய பெருந்தேவனார். இரண்டு. வடமொழி மகாபாரதத்தை தமிழ் மொழிபெயர்த்தவர். வாய்மேல் கடியது ஓர் வாளி இல்லை என்று கூறியது நல்லூர் ஆசுகவிராயர். ஹரிச்சந்திர புராணம். ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். கோவலன் கொலைப்பட்டது அவன் ஏற்கனவே செஞ்சவனுடைய வினையினுடைய பலன் இந்த தடவை அவன் வந்து கொலைப்பட்டான் என்று கூறுகின்றார் இளங்கோவடிகள். அது நான்கு. சரிங்களா? அப்ப விடையானது நேராகவே அமைகின்றதுங்கப்பா. சரிங்களா? பிறனில் விளைவோர்னா பிறன் மனைவியை விரும்புபவர்கள் அவன் சுற்றத்தாரோடு கெட்டு போவார் அப்படிங்கிறது ராவணன். எனவே கம்பர். சரிங்களா? அப்ப விடை நேராகவே அமைகின்றது. நான்கு, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. சரிங்கப்ப. ஆக தண்டி அலங்காரம் மட்டும் குறித்த ஒரு பகுதி மாதிரி வினாத்தாள்கள் இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இதனுடைய விளக்கங்கள் குறித்த பதிவு, நூல் நூல் அமைப்பு, இது போன்ற தகவல்கள் நம்முடைய ப பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அவற்றை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் சந்தேகங்களையும் கருத்துக்களையும் மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.